ஃப்ரெண்ட்ஸ், மொடச்சூர் சந்தையில் பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சந்தைக்கு வந்தாச்சு. பயங்கர கூட்டமாக இருக்குது. வீடியோ எடுக்க முடியுமா இதெல்லாம்? வெயில் ஒரு பக்கம் காய்ச்சுது. பார்ப்போம். இப்போ வந்து சந்தையில் வாங்கினீங்கன்னா என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா அந்த கல் தூசி எல்லாம் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீனாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அது ஒரு மைனஸ் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நல்லா ஃபஸ்ட்டு ரகமாகவே வச்சுருப்பாங்க. நிறையா பயிர் வகைகள் வந்து நிறைய ரெண்டு மூணு ரகம் இருக்கும். அதில் நம்ம நல்லதாக பார்த்து வாங்கணும். வீடியோ எடுக்க முடிஞ்சு எடுக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்க எப்படி வெயில் கொளுத்துது. நாங்கள் சந்தையில் பின்னாடி பக்கம் வந்துட்டு இருக்கிறோம். முன்னாடி வண்டி நிறுத்த முடியாது. இதை இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்தவங்க இதை பார்த்தீங்களா? மாசியிலே தான் இப்படி நிறைய கூட்டம் இருக்கும் பாருங்க. இந்த வண்டியிலெல்லாம் வெளியில இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க, தூரத்துல இருந்தெல்லாம். இந்த ரெண்டு மாதம் வந்தீங்கன்னா நல்லா புது பயிராக வாங்கிட்டு போகலாம். மறக்காம வாங்க. இங்கே பாருங்க வண்டிகளை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் செலவே வண்டி பிடிச்சிட்டாங்க இந்த பாட்டியெல்லாம். இங்கே வாருங்க, வண்டி பிடிச்சிட்டெல்லாம் வந்திருக்கிறாங்க. வாடகைக்கெல்லாம் எடுத்துட்டு பாவம். இங்கே வாரு வெங்காய மூட்டைகளை. ஓகே, நம்ம போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம போனோடனே வந்து வாங்க முடியாது. ரெண்டு மூணு கடையில் விசாரிச்சுட்டு ரேட் ஆனால் மேக்ஸிமம் எல்லா கடையிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பயிர் வகை மட்டும் நம்ம பார்த்துட்டு எது பிடிச்சிருக்குதோ அதை வாங்கலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம போகலாம். எல்லாருமே வெயிலுக்கு முன்னாடியே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் தான் இப்போ வரோம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் மொடச்சூர் சந்தை. பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. கூட்டம் அலாம் மோதுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமா. நான் எடுக்கல, நீ தான் அங்கே வாரு. பருப்பு கடையில் மட்டும் பாருங்க, காய்கறி கடையில் கூட அப்படி இருக்காது. பருப்பு கடைகளை பாருங்கள். இந்த மாதம் மட்டும்தான் இப்படி இருக்குங்க. எல்லா சனிக்கிழமையிலும் இப்படி இருக்காது. இங்க வாரு, நிக்கிறக்கே இடம் விளையாட்டுக்குது அந்த கடையிலலாம். எங்க அப்பா, ஏ இங்க வாரு, நிக்கிறக்கே இடம் விளையாட்டுக்குது. எங்க அப்பா, இப்படிதான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்ப நம்ம வாங்கலாம். பாருங்க, துவரம் பருப்புலயே ரெண்டு மூணு ரகம் இருக்குது வரும். இப்படிதான் வச்சிருப்பாங்க. எது வேணுமோ நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ம், இந்த மல்லி ஆகாதுங்க, சின்னதா வாங்கணும். ஆ ஆ எத்தனை வேணும்?
கேட்டுக்கார வரான், விக்கலன்னு சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். இப்படி வந்து
கூட்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பாருங்க, பார்த்துட்டே இருக்க வேண்டியது.
அவத்துக்கு நின்று இருந்தாலும்
எவ்வளோன்னு கேளு துவரம் பருப்பு.
என்ன
கம்முன்னு நீ ஃபர்ஸ்ட் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காது.
ஜவ்வரிசி எவ்வளோங்க ஒரு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மண்ணு கட்டின துவரம் பருப்பு இதுதான் வாங்க போகிறேன். வீடியோவில் வேற மாதிரி இதுதான், நேரில் கொஞ்சம் சிவப்பாக உள்ளது. அதை எடு. ஆனால் அந்த துவரம் பருப்பு மண்ணு கட்டாது. ரெண்டு ரகம் வச்சிருக்கிறாங்க அவங்க. இது வந்து மண்ணு கட்டாதது, இது வந்து மண்ணு கட்டினது, அவ்வளோதான் வித்தியாசம். இதுல பாருங்க, பாசி பயிர் பச்சை பயிர் வந்து இது ஒரு மாதிரி இருக்கும், இது ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு ரகம் வச்சுக்கிறாங்க பாருங்க. இது ஒரு சிலது வேகாததுல இருக்கிறது, இது நல்லா வேகும். எப்படி சூப்பரா இருக்குங்க.
போய் ஒரு நாள் பைய எடுத்து வை.